Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Mayan Senthil அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில வசம்பு வச்சு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் ஆன்மீக ரீதியாக, மருத்துவ ரீதியாக அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வசம்பு கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். குழந்தைங்க இருக்கிற எல்லார் வீட்லயுமே வந்து வசம்பு அப்படின்றது நிச்சயமா இருக்கும். இதை வேற என்ன மாதிரியான விஷயங்களுக்காக பயன்படுத்தலாம் சார்?
அந்த காலத்தில் இது மகா ரகசியமாக வச்சிருந்துச்சு. அதனால தான் பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு பேரே பேர் சொல்லாதது இல்ல.
பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. ஏன் அது அந்த பேர் சொல்லாதது வந்துச்சு கேட்டிங்கன்னா, இந்த வசம்பு வச்சு மிகப்பெரிய வியாதியெலாம் கிளியர் பண்ணியிருக்காங்க.
ம்.
வசம்பு நிறையா கிடைக்கிற இடம். அதனால் என்ன பண்ணுவாங்க, இங்கே உள்ள வைத்தியர்கள் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில் இப்போ வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்க.
ம், ம்.
எடுத்துக்கும் போது நீங்கள் அந்த வசம்பு எடுத்துருவான்னு சொல்ல முடியாது.
ம்.
உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த பேர் சொல்லாத எடுத்துருவா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
ஸோ அது வந்து ஒரு மறைப்பாகவே வச்சுருந்தாங்க.
ம்.
மிகப்பெரிய ஒரு ரகசியம், மிகப்பெரிய ஒரு வைத்தியம், மக மிகப்பெரிய ஒரு ஆன்மீகத்துக்கான ஒரு பொருள். இந்த வசம்பு என்பது விஷத்தை முறிக்கும் அம்பு, விஷ அம்பு. ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்களே கந்திருஷ்டி, அதுவும் விஷ அம்பு தான்.
ம். ம்.
ஒருத்தவங்களோட வார்த்தை நம்மளை வந்து தாக்குதா, அதுவும் விஷ அம்பு தான்.
ம்.
இன்னொருத்தவங்களுடைய ஏதோ ஒன்று விஷயம் எங்கேயோ போகிறோம், நம்ம போய் அதை தொத்திக்கிட்டு வந்துடுறோமா, அதுவும் விஷ அம்பு தான்.
ம். ம்.
எங்கெல்லாம் விஷ அம்பு பாய்கிறதோ அதை முறிக்கும் அம்பு தான் வசம்பு.
ம்.
வசம்பு என்பது வசமாக்கி கொள்வதற்கும் பயன்படும். அதான் வசி வசி.
ம், ம்.
விஷத்தை அரிக்கும் அம்பும் வசம்பு தான்.
ம்.
நோயில் எவ்வளோ பெரிய நோயாக இருக்கட்டும், அதையும் இங்கே தீர்க்க வைக்கிறது வசம்பு தான். இந்த வசம்பு வந்து பார்த்திங்கனாக்கா பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டாக பயன்படுத்தணும். எது இன்டேக் சொல்கிறேன். எல்லாருமே பார்த்திங்கன்னா மாதத்தில் முப்பது நாள் இருக்குது. இந்த முப்பது நாளில் ஒரு அஞ்சு நாள் மட்டும் ஒரு ஒரு சிட்டிகை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வியாதியே கிடையாது. உடம்புல வந்து விஷமே இருக்காது, விஷத்தன்மையே இருக்காது.
இந்த வசம்பு பொடி.
வசம்பு எவ்வளவோ இன்றைக்கி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம், எத்தனையோ அதாவது கலர் கலர் ஃபுட் எடுத்துக்கிறோம், வயிறு கெட்டு போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடலில் நிறைய என்ன டைப்னே தெரியாமல் வைரஸ் உள்ள இருக்குது. எந்த புழுச்சுங்கிறாங்க, கொக்கி புழுன்றாங்க. காரணம் என்ன, நம்ம சாப்பிட்ற உணவுகளில் வந்து டிகேஸ் நிறைய உண்டு.
ம், ம்.
ஸோ அப்போ என்ன ஆகுன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு சிட்டிகை ஒரு சிட்டிகையாக எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான்.
ம்.
அதான் விஷத்தை முறிக்கும் அம்பு.
ஓகே.
இது எப்பேற்பட்ட நம்ம எங்கே வேணாலும் போய் சாப்பிட்லாம், எதிரி வீட்டில் போய் சாப்பிட்லாம்.
ம்.
இந்த நெகட்டிவிட்டி, இந்த பில்லி சூனியங்கள் உள்ளே வைக்கக்கூடிய மருந்து எதுவுமே வேலை செய்யாது.
ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு சிட்டிகையாக இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
ம்.
இந்த வசம்புவை பொறுத்த வரைக்கும் நம்ம உள் இன்டேக்காக மருத்துவமாக சொல்ல போனோம்னா, சும்மா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு டென் டேஸ், அப்போ டுவெண்ட்டி டேஸ் ஆகுதா நிறுத்திக்கலாம்.
ம். ம், ம், ம்.
அடுத்த மாதமும் தேவையில்லை, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
ஆக லைஃப் லாங் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வசம்பு எடுத்து வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ நல்லது.
ம்.
இந்த கிட்னி ப்ராப்ளம் நம்ம சொல்லுவாங்க இருக்கிறதுலே ரொம்ப பிரச்சனையானது.
ம்.
அப்போ கொஞ்சமாக வசம்பு எடுத்து நம்ம தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக வடை தட்டின மாதிரி கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம அதை வாஷ் பண்ணிட்டாங்க, இன்டேக்கே எடுக்க தேவையில்லை.
ம்.
வெளியில் தொப்புளில் மட்டும் வசம்பு போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா போதும், அந்த கிட்னியோட ஃபெயிலியர் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். கிட்னி சம்மந்தப்பட்ட வியாதிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பசிக்கிற விஷயங்கள், அதே மாதிரி நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த வயிற்றுல தான் வந்து ஸ்டோர் ஆகி நிற்கும். ஸோ அந்த வசம்பை நம்ம என்ன பண்ணுறோம், சந்தனம் குழைக்கிற மாதிரி குழைச்சி நம்ம தொப்புல கொஞ்சம் நேரம் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்தது ஏதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய மருந்துகள் நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறோம், இன்டேக்கும் எடுக்கிறோம், நம்ம வயிற்றுலேயே மேலே போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது.
ஓகே, இது இதோட மை வந்து பயன்படுத்துற முறை
ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, நெய்யில் வசம்பு ஊற வச்சிடணும். ரெண்டு நாள் ஊறின பிறகு என்ன பண்ணணும்னா அது நம்ம ஒரு கற்பூரத்துலேயோ பச்சை கற்பூரம் எரிய விட்டு அதில் காமிச்சிங்கனாக்கா என்ன ஆகுனாக்கா அது எரிஞ்சிரும். இல்லைன்னா ஒரு கேஸ் அடுப்பில் காமிச்சு நல்லா எரிச்சிடணும். அந்த மை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நெய், சுத்தமான நெய்யில் எடுத்து நம்ம எடுத்து நெத்தியில் வச்சிங்கனாலும் திருஷ்டியெல்லாம் போயிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் திருஷ்டி மட்டும் கிடையாது, மகா சூனியம் ஒரு மனுஷனை முடக்கி வைக்கிது பார்த்தீங்களா, என்னன்னே தெரியாமல் அது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ எனக்கு இதுமாதிரி நெத்தியில் வைக்க முடியாதுன்னா உச்சந்தலையில் வச்சாலே போதும். உச்சந்தலை தான் உள்ளுக்குள்ளே எல்லா ரேடியேஷன் வரைக்கும் உள்ளே போய் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ அதே தான் உச்சந்தலையில் வைக்கிறதும் இங்கே வைக்கிறது பார்த்தீங்கன்னா இது எல் டைப், இங்கேருந்து போய் இப்படி போகும், இது இப்படி போய் உள்ளே போய் நம்மளுடைய எல்லா வகையான நெகட்டிவிட்டியும் தீர்க்கும். ஸோ அதனால தான் விஷத்தை முறிக்கும் அம்பு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வசம்பை இந்த குழந்தைங்க கையில் அப்படி போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் நம்ம நினைக்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பார்த்தீங்கன்னா குடிசை குடிசையாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் கேட் இருக்கும், பாம்பு பல்லிகள் ஊர்வனெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வசம்பு இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவிட்டிலாம் இந்த ஜந்துக்கள் வராது. சப்போஸ் வந்தால் கூட இந்த குழந்தைய தீண்டுனாலோ பெரிய பிரச்சனை வராது. ஏன்னா இந்த குழந்தை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துலையும் கால்லையும் போட்டிருப்பாங்களா, எப்போ பார்த்தாலும் கடிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வசம்பு கடிச்சிக்கிட்டு விளையாடுங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மருந்தாக உள்ளே சேரும் பொழுது அந்த இம்யூனிட்டி பவர்னால் வேறு லெவலில் இருக்கும். இது மட்டும் கிடையாது, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பூச்சிகள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்து வாயில சாப்பிட்ருப்பாங்க. எந்த விஷமும் தாக்காமல் இருப்பதற்கு தான் இந்த கையிலேயே மாட்டி விட்டுருப்பாங்க. அதேமாதிரி நெகட்டிவிட்டியும் சேர்த்து தான். அதாவது நிறைய பயமுறுத்துகிற விஷயங்கள் அந்த காலத்துல எல்லாம் வந்து ஓப்பனாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த குழந்தைங்களுக்கு எப்படி போட்டிருப்பாங்கன்னா அதே மாதிரி தான். எதுக்குன்னா அந்த காலத்துலேருந்து நம்ம லைட்டாக வசம்பு இற- இறைச்சி நாக்கில் தடவி விடுவாங்க. உன் வா நாக்கில் வசம்பு வச்சு தேக்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சு அஹ், சில பேருக்கு வராது சரியா. அப்போ இந்த அஹ், திக்கு பேச்சு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக உரசி நாக்கில் தடவி விடுவாங்க. தேனில் தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம முன்னாடியே சொன்னோம் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். தேனோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா இன்னும் பெஸ்ட். வசம்பு நிறைய சாப்பிட்டாக்கா என்ன ஆகும்னாக்கா ஒன்றும் பெரிய சைடு
இந்த வசம்பு வந்து அப்படியே சாப்பிடணுமா இல்ல சுட்டு தான் சாப்பிடணுமா?
இல்லை இல்லை, அப்படியே சாப்பிடணும்.
அப்படியே சாப்பிடணும்.
நான் சுட்டு தான் மையாக்கும் பொழுது தான் வந்து நான் வந்து சுட சொல்லியிருக்கேன். ஸோ தேனோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா சாப்பிட்டா நிறையா சாப்பிட்டா வாந்தி வரும்.
ஏன் இதை வாந்தி வருதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நிறையா சாப்பிட்டா வாந்தி வரும் சில பேர். சார் நான் ஒரு வீடியோவில் போட்டேன், அளவு மட்டும் சொல்ல மறந்துட்டேன். நான் சொல்லியிருந்தேன் ஒரு கால் டீஸ்பூன் சாப்பிட்லான்ட்டு. சில பேர் அதை வீடியோ ஃபுல்லாக பார்க்காம வசம்பு சாப்பிட்டான்னு நினச்சிட்டு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டாங்க. ஒரு நாள் வாந்தி வந்து வாருது சார் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மற்றபடி எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. அந்த அதிகமாக சாப்பிட்டா கேட்டிங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ்லாம் வெளில வரும், அவ்வளோதான், வாந்தியாக வெளியில் தள்ளி விடும். மற்றபடி எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ அப்போ என்ன பண்ண, கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க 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 அவங்க உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடைச்சிரும், எல்லா ஆர்கன்ஸுக்குமே. ஸோ இதில் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுக்கிறாங்க அப்படின்னாலே கொஞ்சம் கொஞ்சமாக நாற்பத்தெட்டு நாள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்த ரெண்டு மாதம் மூணு மாதம் விட்டுடலாம். ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு நாள் போதுமான விஷயம் தான். அடுத்த வருஷத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள், அடுத்த வருஷத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா போதும். யார் வேணாலும் சாப்பிடலாம். பத்து வயசுக்கு மேலே அவங்களுக்கு மெட்டபாலிசம் ப்ளஸ் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த ஒரு சூழ்நிலை எங்கே போனாலும் இவங்களுக்கு ஃபீவர் டச் பண்ணாது, டெங்கு வராது, மலேரியா வராது. ஏன்னா அவங்களோட ஸ்ட்ராங். அதனால தான் சொன்னால் வசம்பு என்பது விஷத்தை முறிக்கும் அம்பு. அடுத்தது நம்ம இந்த நெத்தியில் வைக்கக்கூடிய இது வந்தோம் இல்லையா, அதுதான் வசி வசி, அனைத்தையும் வசி வசி. அதாவது ப்ளஸ்ஸு. நீங்கள் உங்களுக்கு பணம் வேணுமா, நல்ல வேலை வேணுமா, ஒரு இடத்துக்கு போகிறீங்க இல்லையா, அதான் வசம்பு மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து சில பேர் தேனில் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. தேனில் போட்டால் வைப்ரோஸ்லாம் ஒயிட்டாக போய்டுன்னு சொல்லிட்டு அதை வைக்க மாட்டாங்க. நெய் சூப்பர், நல்லா சுத்தமான ஒரு நெய், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நல்ல கோகோனட் ஆயிலில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி லைட்டாக அப்படி வச்சுட்டு அது மேலே குங்குமம் வச்சுட்டா தெரியாது. நல்லா சில பேர் என்னடா கருப்பாக இருக்குன்னு யோசிப்பாங்க. உலகத்திலேயே சிறந்த ஒரு ஆக்ராஷனும் அட்ராக்ஷன் கேட்டிங்கன்னா வசம்பு. இன்னொன்று அடுத்தது நான் ஜாதிக்காய் சொல்லியிருந்தேன். ஸோ வசம்பை பற்றி பேசுறதுனால இப்போ நான் வந்து வசம்பை பற்றி சொன்னேன்னா அதை அனைத்து வகையான நல்ல சக்திகளையும் வசி வசி வைக்கும் போது வசி வசின்னு சொன்னால் போதும். வசி வசி. இப்போ வியாபாரம் பண்ணிங்கன்னா வசி வசி வியாபார வசி, வசி வசி பண வசி. பணம் பற்றி பேசும் பொழுது ஒரு வேலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூ போகிறீங்க, வசி வசி எனக்கான வேலை வந்து விட வேண்டும். எது உங்களுக்கு தேவையோ இந்த வச அந்த வசம்பு வச்சுட்டு போனீங்கன்னாக்கா அது வசி. நல்ல விஷயங்களுக்கு மட்டும். அதை மட்டும்தான் நம்ம மூளையும் நமக்கு அதை சப்போர்ட் பண்ணும், நம்மளுடைய முன்னோர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளுடைய சித்தர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. என்றைக்குமே நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி மை விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்களே, மையினா மையினாலே எல்லாம் பயப்படுறாங்க. கண்ணுக்கு விடுற அந்த அழகை கொடுக்குறது மை தான், சாதாரண கறிக்கட்டை தான். நல்லா அது அந்த கறி அந்த ஒரு கேண்டில் விளக்கு எரியுது, விளக்கெண்ணையில் விள விளக்கெண்ணையில் அந்த விளக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அதை பிடிச்சி அதை விளைச்சி எடுக்கிறது தான் மை. இந்த விளக்கெண்ணையோட மூலிகை போது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கண்ணுக்கு அழகு, பார்ப்பதற்கும் அழகு கொடுக்கக்கூடிய ஒரு மை. அப்போது அது அந்த காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை மை அப்படிங்கிறது வந்து உண்மை, அதுவும் நல்ல விஷயம் தானே. பெண்மை நல்ல விஷயம் தானே. அதுமாரி இந்த my my மைக்கு ஒரு அழகு கொடுக்கும். ஸோ அந்த அழகுக்கு அதில் ஒரு அட்ராக்ஷன் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் தான் உங்களுக்கு பயன். அதனால் அதெல்லாம் மைப்பா மையினாலே பயப்பட வேண்டிய தேவையில்லை. அது இறைவனுடைய மிகப்பெரிய விஷயம்.
எல்லாம் வசியம் அப்படிங்கறதுனால தான் பயப்படுறாங்க.
அது வசியம்னால திருப்பி போடுங்க, சிவமயம்.
இறைவன் மயம் சொல்கிறதுக்கு தான் அதோடைய உண்மையான. இதுக்கு பயப்பட தேவையே இல்லை. ஐயோப்பா my my பற்றி பேசுகிறாருப்பா, மை அதான் அதான் தாயத்தை பற்றி பயப்படுறேன், தாயத்தை பற்றி சொல்கிறேன். தாயத்துனா அது ஒரு குடுவை, அது உடம்போட கட்டுறதுக்கு ஒரு டிவைஸ் தேவைப்படுது.
ம், ம்.
சும்மா ஒரு வைக்க முடியாது இல்லையா?
ம்.
வேர் வச்சு வைக்கிறதெல்லாம் அந்த காலத்தில் வந்து தொன்று தொட்டு இருந்த பழக்க வழக்கங்கள்.
ம், ம்.
அதே மாதிரி தான் மைனாக்கா பயப்பட வேண்டாம். அது உண்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து மூலிகை. அதனால் அந்த வசம்பு வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும் ஒரு மனுஷனை. நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் எந்த ஒரு மூலிகையும், நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள். இந்த மாதிரியான டிவைனிட்டிக்கெலாம் வந்து நீங்கள் தப்பாக பயன்படுத்தவே முடியாது, வேலையே செய்யாது.
ம். ஓகே, இப்போ பொதுவா அந்த பூஜை அறையில விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்குல வசம்பு போடலாமா சார்?
கண்டிப்பாக போடலாம். அதாவது தெய்வ வசியம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
வசியம்னாலே ஏ ஒரு நிறைய பேர் கேட்டார், ஏங்க தெய்வத்தை பற்றி வசியம் பண்ண முடியுமாங்க? ஏங்க அப்படி கேட்குறீங்க?
ம்.
வசியம் கிடையாது, அவங்களுக்குள்ள கம்ஃபர்ட், அவங்களுக்கு பிடிச்சதை தான் கொடுக்குறீங்க. ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க, அவங்களுக்கு பிடிச்சதா ஒருத்தவங்க வீட்டில் கொடுக்குறாங்க, இன்றைக்கி ஒன்று கொடுக்குறீங்க, அவங்க பிடிச்சதா கொடுக்குறாங்க, அந்த வீட்டுக்கு தான் சீக்கிரம் போவீங்க.
ம். ம்.
அதே மாதிரி தெய்வத்துக்கு பிடிச்ச விஷயந்தான் வாங்கன்னு கூப்பிட்றது தான். வசி என்பது என்ன? வாங்க, அன்போடு சொல்லக்கூடிய வார்த்தை.
ம்.
வாடான்னு சொல்கிறதுக்கும் வாங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
<laughs>
இதுதான் இந்த வாங்கன்னு சொல்கிற அந்த மரியாதை தான் வசம்பு.
ம். ம்.
ஸோ வசம்பு ஒருத்தவங்க வீட்டில் அவசியம் இருக்கு. வெறும் வசம்பு வச்சாலே நல்லது.
ம்.
வசம்பு ஒரு நாலஞ்சு கட்டி நீங்கள் எப்போதும் போல் பணம் இருக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். வசம்பு ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டு உள்ளார வசம்பு வச்சு நல்லா கட் பண்ணி வச்சு பாருங்கள். இந்த ஐநூறுரூவா நோட்டு மட்டும் உங்களுக்குள்ள வந்து சேர்றது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி தான் எதை எதை வைக்கிறீங்களோ அதோட அது அதோட ஆக்டிவேட் ஆகும்.
ம். ம். ம்.
எது தேவையோ அதோட ஆக்டிவேட் ஆகும். இப்போ கேஷ் பாக்ஸ் இருக்குது, ஒரு வசம்பு வச்சு வச்சுருங்க.
ம். ம்.
வைக்கும் பொழுது நமக்கு எண்ணம் இருக்க வேணும். அது சரணாகதி, நானும் வச்சு பார்க்குறேன் அப்படின்னு காரணத்துக்கு அதை வச்சு பவ்யமாக மனசோடு காந்தத்தோடு, அதாவது காந்தத்தன்மைனா ஈர்ப்போடு நம்ம கொண்டு வந்து இதை வச்சு பெருகும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா?
<laughs> ம்.
உங்கள் மூளை தான் முக்கியமாக மூலதனம்.
ம்.
அதோட இந்த எனர்ஜியையும் சேர்க்கறது தான் மூலிகைகளின் பயன்கள்.
ம்.
அதோட சித்தர்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய பரிபூரணம்.
ம். ம்.
இது இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.
ம்.
எந்த மூலிகையும் வேலை செய்யணும்னாக்கா குரு ஆசீர்வாதம் வேணும், அதேமாரி நம்பிக்கை வேணும், சரணாகதி வேணும், அதேமாரி முழுக்க முழுக்க நம்பிக்கை வேணும்.
ம்.
நம்பி கை வச்சு எது செஞ்சாலும் நல்லது நடக்கும்.
நிச்சயம். ம்.
அதுதான் வசம்பு.
நிச்சயமா இன்னைக்கும் எங்க நேயர்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.